வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இலங்கையில் இப்பொழுது மிகவும் உன்னிப்பாக எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய விடயம் ஐநா மன்றத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அமர்வு. இந்த அமர்வில் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வதற்கான ஒரு களங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் கலந்து கொள்ள முடியாத ஒரு சூழல் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்தியும் இப்பொழுது வலுவாகவே வருகின்றன. உண்மையிலே எதனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை ஐநா மன்றத்திற்கு செல்வதற்கான சூழல் உருவாகிவிடக்கூடாது என்பதில் அரசியல் களத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் ஒரே இலக்கில் பயணிப்பதற்கான காரணம் என்ன? தமிழில் குறிப்பிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஐநா மன்றத்திற்கு அனுப்புவதற்கு முன்வந்திருக்கக்கூடிய இலங்கை ஆட்சியாளர்கள் வைத்தியர் அர்ஜுனா அவர்களை மட்டும் கண்டும் காணாமல் செல்வதின் பின்னணியில் இருக்கக்கூடிய அரசியல் என்ன என்கின்ற விடயங்கள் ஒரு கேள்விகளாகவே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. அவைகளை குறித்த ஒரு தேடலோடு இந்த காணொலிக்குள் நாம் செல்லலாம். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். மறந்து விடாதீர்கள். எங்களுடைய வலையொலியின் பெயர் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள், இந்த வைத்தியர் அர்ஜுனா என்கின்ற பெயரை கேட்கின்ற பொழுது பல அரசியல்வாதிகளுக்கு சொரிச்சல் ஏற்பட்டு விடுகின்றன. வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொடுப்பது போல கொடுத்துவிட்டு அவருடைய முதுகிலே குத்தி விடுகிறார்கள். குத்தி விட்டுவிட்டு வைத்தியர் அர்ஜுனா ஒரு சரியான நபர் அல்ல, அவர் தன்னை விளம்பரப்படுத்திக் கொள்கிறார், அவர் மக்கள் பிரச்சனையை பேசவில்லை என்று பல விடயங்களை எடுத்து வைத்துவிட்டு தங்களை இந்த மக்களை காப்பாற்ற பிறந்த மகாத்மாக்களாக காட்டிக்கொள்கிறார்கள். மக்களும் தொடர்ச்சியாக அவர்களை ஒரு மகாத்மாக்களாக தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் இன்று வரை. ஆனால் இங்கு முகத்திரைகள் கிழிக்கப்படுகின்ற பொழுது பல உண்மைகள் வெளியே தெரிகிறது என்பதுதான் வருத்தமான பதிவு. வைத்தியர் அர்ஜுனா பல இடங்களில் கேள்வி கேட்டார். உடனடியாக வளர்ச்சி கூட்டத்தில் அவர் கேள்வி கேட்டார். சுகாதாரத்துறையை மையப்படுத்திய கூட்டத்தில் அவர் கேள்வி கேட்டார். இன்னும் பல விடயங்களில் அவர் கேள்வி கேட்டார். எந்தெந்த அமைப்புகளில் நாடாளுமன்ற உறுப்பினரான வைத்தியர் இருந்தால் கேள்விகள் கேட்க முடியுமோ அந்தந்த அமைப்புகளிலிருந்து வைத்தியரை நீக்கிவிட்டார்கள். இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா சுகாதாரத்துறையை மையப்படுத்திய கேள்வியை கேட்க முடியாது என்பது ஒரு கணம்.
அதுபோல மற்றும் பல பிரச்சனைகளை குறித்து வைத்தியர் பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்றால் அதையெல்லாம் ஒரு மூடு விழா நடத்தக்கூடிய களத்தை மிக தெளிவாக சத்தமில்லாமல் ஆட்சியாளர்களும் நம்ம தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்களும் செய்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் நிஜம். ஐநா மன்றத்தில் போய் செம்மணி விடயத்தை பேசுவதற்கு நான் தயாராகி கொண்டிருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவித்திருந்தார். அப்படி வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அறிவித்த பொழுது அதனை மையப்படுத்திய காணொலியை நான் என்னுடைய வலையொலியிலே பதிவிட்டேன். அதற்கு பெரும்பாலானவர்கள் சொன்ன தகவல் என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா போனால் தமிழர்கள் விடயத்தை குறித்து பேசுவார், உண்மையிலே ஒரு நல்ல முடிவு, வைத்தியர் அர்ஜுனா போக வேண்டும் என்று நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்று குறிப்பிட்டார்கள். ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு களம் அமையவில்லை என்பதுதான் இப்பொழுது கிட்டி இருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்றால் மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போகிறார்களே, அவர்கள் போகிறார்கள் என்கின்ற பொழுது ஏன் வைத்தியரால் போக முடியாதா என்ற கேள்விகளை எழுப் கேள்வி உங்கள் மனதில் எழும்பலாம். மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதற்காக செல்கிறார்கள் என்கின்ற கருத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால் நீங்களே வியந்து போவீர்கள். அதாவது இலங்கை அரசாங்கம் சபாநாயகர் யார் யார் செல்ல வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் மட்டும்தான் செல்ல முடியும். அப்படி என்றால் இலங்கை அரசாங்கத்தோடு இணக்கமாக செல்லக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி வழங்கப்பட்டு இருக்கிறது என்ற கருத்து பதிவாகிறது. ஆனால் இவர்கள் ஐநா மன்றத்திற்கு செல்கிறார்களா என்கின்ற பொழுது வேறொரு கேள்வியும் வருகின்றன. இவர்கள் ஐநா மன்றத்திற்கு செல்கிறேன் என்று மக்களை ஏமாற்றிவிட்டு கல்வி சார்ந்த விடயங்களில் தங்களுடைய நிறுவனங்களை வளப்படுத்துவதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்குத்தான் இவர்கள் செல்கிறார்கள் என்கின்ற ஒரு செய்தி வருகின்றன. அப்படி என்றால் மக்கள் பிரச்சனையை பேச நாங்கள் ஐநா செல்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் ஐநாவில் இருக்கக்கூடிய எந்த அமர்விலுமே கலந்து கொள்ளாமல் தங்களுடைய வியாபார சம்பந்தமான நகர்வுகளுக்காக இவர்கள் செல்கிறார்கள் என்கின்ற செய்திகள் தான் அந்த முகமூடிகளை கலட்டக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கின்றது. ஏன் வைத்தியருக்கு தொடர்ச்சியான தடை? ஏன் வைத்தியர் போகக்கூடாது என்பதில் சிங்களர்களை விட தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்கள் மிக அழுத்தமாக முன்னிற்கிறார்கள். இந்த கேள்விகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியரை பொறுத்த மட்டில் அவர் எந்த இடத்திலுமே மக்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடுவதில் பின்வாங்கியதே இல்லை. அது எவ்வளவு கொம்பாதி கொம்பர்கள் முன்னால் நின்றால் கூட தான் எடுத்த கருத்தை மிக தெளிவாக எடுத்து வைத்துவிட்டு அதற்கான விடையை பெறுவதில் வைத்தியர் மிக முன்னணியில் இருக்கிறார்.
எனவே வைத்தியரை நாம் அழைத்து கொண்டு போனால் அல்லது வைத்தியருக்கு அனுமதி கொடுத்து ஐநா மன்றத்தில் பேச சொன்னார், இந்த வைத்தியர் எல்லா விடயங்களையும் பேசுவார். நாம் அப்படி பேச முடியாமல் நாம் முழித்து கொண்டு இருக்க வேண்டும். ஒருவேளை நாம் பேசிவிட்டால் இலங்கை ஆட்சியாளர்கள் நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய சலுகைகளை கொடுக்க மாட்டார்கள். எனவே சலுகைகள் தான் நமக்கு முக்கியம், மக்கள் சார்ந்த விடயங்களை பிறகு பேசிக்கொள்ளலாம் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுப்பதற்கு வைத்தியர் தங்களோடு வந்தால் அது அமையாது என்கின்ற காரணத்தினால் வைத்தியருக்கு எதிரான நடவடிக்கைகளை முடுக்கிவிட்டு இப்பொழுது அவர்கள் சார்ந்தவர்கள் சொல்வதற்கான ஒரு களத்தை எடுத்திருக்கின்றார்கள். இந்த களம் எடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் வைத்தியருக்கும் தெரிந்திருக்கின்றது. வைத்தியர் இப்பொழுது என்ன நினைக்கின்றார்? இந்த சமுதாயத்தில் நேர்மையாக உண்மையாக மக்களுடைய பிரச்சனைகளை பேச வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் யார் ஒருவன் செயல்படுகின்றானோ அவனை இந்த அரசும் அங்கீகரிக்காது, கூட பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களும் அங்கீகரிக்க மாட்டார்கள். மக்களுக்காக களத்தில் நிற்கக்கூடியவர்கள் எப்பொழுதுமே தனித்து நிற்கக்கூடிய ஒரு நிலைமைதான் ஏற்படுகிறது. இப்பொழுது என் வாழ்க்கையிலும் அதுதான் அரங்கேறி இருக்கிறது என்று வைத்தியர் எடுத்து வைக்கிறார். அப்படி எடுத்து வைக்கக்கூடிய வைத்தியர் இன்னொரு விடயத்தையும் குறிப்பிடுகின்றார். நான் இந்த விடயத்திற்கெல்லாம் அஞ்சப் போவதில்லை. எனக்கு மக்கள் வாக்களித்தது என் உங்களுடைய பிரச்சனையை நீ பேச வேண்டும் என்பதற்காக. எனவே நான் அந்த பிரச்சனைகளை பேசுவதற்கு நான் தயாராகி போக தயாராகிவிட்டேன். எனவே நான் ஜெனீவாவிற்கு செல்லாவிடினும் மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை நான் இருக்கக்கூடிய இடத்திலே அதை வலுவடைய செய்யக்கூடிய களங்கள் என்னால் எடுக்க முடியும். இந்த மக்களுக்கான தீர்வை என்னால் பெற்றுக் கொடுக்க முடியும் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மிக வருத்தத்தோடு இந்த பதிவை அவர் வெளியிட்டிருக்கின்றார். நமக்கு விளங்காத ஒரு கதை இருக்கிறது. பதினாறு ஆண்டுகளாக ஐநா மன்றத்தை சுற்றியே ஒரு கதை ஓடிக்கொண்டு இருக்கின்றன. அந்த கதைக்கான முடிவும் தெரியவில்லை, தொடக்கமும் தெரியவில்லை. ஆனால் ஒவ்வொரு முறையும் நம்மளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கக்கத்திலே ஒரு பையை தூக்கி சொருவிக்கொண்டு நாங்கள் ஐநா மன்றத்தில் தமிழர்கள் விடயத்தை குறித்து பேசப் போகிறோம் என்று அறிவித்து விட்டு செல்கிறார்கள். ஆனால் இவர்கள் தமிழர் விடயங்களை குறித்து பேசினார்களா என்றால் இல்லை. அதற்கான நகர்வுகள் எடுத்து வைக்கப்பட்டதா என்றால் இல்லை. அவர்களை பொறுத்தமட்டில் இலங்கை இராணுவம் தண்டிக்கப்பட் தண்டித்து விடப்பட தண்டித்து தண்டிக்கப்பட்டு விடக்கூடாது. எனவே அதை எப்படி காப்பாற்றுவது என்பதில் நாம் தெளிவாக பயணிக்க வேண்டும். அதற்காக நாம் ஒவ்வொரு முறையும் கூடி பேசிக் கொள்வோம். நாம் பேசி நமக்கான ஒரு களத்தை உருவாக்கி கொள்வோம். அந்த களத்தின் அடிப்படையில் நாம் பயணிப்போம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி பயணித்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் எப்படி மக்களுக்காக பேசுவார்கள்? அதனால்தான் பதினாறு ஆண்டுகள் அதாவது ஒன்றுமே இல்லாத ஒரு களத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒன்றாக அமைந்துவிட்டது என்பதுதான் நிஜம். தற்பொழுதும் நம்ம சென்றிருக்கக்கூடிய செல்ல இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஐநாவில் பேசியிருக்கிறார்கள் என்கின்ற தகவலை ஆதாரத்தோடு யாராவது சொல்லிவிட்டால் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உணர்வோடு இருக்கிறார்கள் என்கின்ற எண்ணத்தை எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் அப்படி ஒரு நிகழ்வு நடைபெறுமா என்கின்ற விடயங்கள் பெரும் கேள்விகளாகவே இருக்கின்றன. ஒவ்வொரு முறையும் ஐநா மன்றத்தில் கூட்டம் என்கின்ற பொழுது விழிமேல் அதாவது வழிமேல் விழி வைத்து காத்திருப்போம், ஏதோ ஒரு வெற்றி கிட்டிவிடும் என்று. ஆனால் அந்த வெற்றி கிட்டுவதற்கான வாய்ப்பில்லை. காரணம், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கை இராணுவம் காக்கப்பட வேண்டும், இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்தவர்கள் காக்கப்பட வேண்டும், இப்பொழுது மந்திரிகளாக இருந்தவர்கள் காக்கப்பட வேண்டும், அவர்கள் நன்றாக இருந்தால்தான் நம்மளுக்கு அவர்களால் குளிர்விக்கப்பட முடியும் என்கின்ற எண்ணப்பாட்டில் அவர்களுடைய பயணங்கள் இருக்கிறது என்பதுதான் வருத்தமான ஒரு செய்தியாக இருக்கிறது. நன்றியுடன் என்பார்.